இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து விட்டார் என்கிற அந்த நல்ல செய்தியை பெற்றுக்கொண்ட உடனே சந்தோஷத்துடனே பயத்துடனே அவர்கள் சீடர்களுக்கு அறிவிக்க அந்த பெண்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, மத்தேயு 28ஆம் அதிகாரத்துல 9வது வசனம், இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வந்து அவர்களை பார்த்து வாழ்க என்று வாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். அவருடைய நல்ல செய்தியை அறிவிக்க நீங்கள் ஆயத்தமாகும் பொழுது, அவருக்காக நீங்கள் எழும்பும் பொழுது, அவருக்காக நீங்கள் ஓட ஆரம்பிக்கும் பொழுது, இயேசுவே வந்து உங்களை வாழ்க என்று வாழ்த்துவார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்கும். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது நற்செய்தியை மாத்திரம் நான் அறிவித்துக் கொண்டே இருப்பேன், துர்ச்செய்தியை பரப்புகிறவர்களாக அல்ல. இயேசு பிறந்தார், மரித்தார், உயிரோடு இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். அந்த நல்ல செய்தியை அறிவித்துக் கொண்டே இருப்போம். கர்த்தர் பரலோகம் உங்களை வாழ்த்தி கொண்டே இருக்கும். God bless you.